வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்கள புடிக்காம விட்டுட்டு போன சில பேர உங்கள தேடி வர வைக்கணும் அப்படின்னா, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள சில நேரத்துல நீங்களே மனக்கணக்கு போட்டுட்டு இருப்பீங்க. நாம இத பண்ணினா அவங்க நம்மள தேடி வருவாங்களா? நாம இப்படி நடந்துகிட்டு இருந்திருந்தா ஒருவேளை அவங்க நம்மள விட்டுட்டு போகாம இருந்திருக்கலாமா? அப்படின்னு சில நேரத்துல உங்க மனசுக்குள்ள நீங்களே போட்டு குழப்பிக்கிற ஒரு சூழ்நிலை கூட வந்திருக்கலாம். இதுக்கு மேல அப்படி குழப்பிக்கவே குழப்பிக்காதீங்க. உங்கள வேணான்னு ஒதுக்கிட்டு விட்டுட்டு போனவங்க உங்கள தேடி வர்றதுக்கு ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லிக் குடுக்கிறேன். இந்த வீடியோவ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கண்டிப்பா சொல்றேன். உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க மேல கான்ஃபிடென்ட் நிச்சயமா வருங்க. அத மறந்து போயிடாதீங்க. என்னைக்குமே சொல்றேங்க, நம்மள புடிக்காம விட்டுட்டு போன மனுஷங்களா இருந்தாலும் சரி, பிடிக்காத விஷயமா இருந்தாலும் சரிங்க, அத நீங்களா போய் தொங்கிக்கிட்டு, எனக்கு அது வேணும், நான் அது மேல அன்பு பாசம் காட்டுறேன் அப்படின்லாம் இருந்தீங்க அப்படின்னா, அது வந்து உங்களோட நேரத்த நீங்க வீணாக்குறீங்க அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே சொல்றேங்க, சில பேருக்கு முதல்ல உங்கள புடிக்காம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்னதான் போய் கெஞ்சி கெளறுனாலும் அவங்க மறுபடி மாறவே மாட்டாங்க. இது உங்களோட லைஃப்ல கூட நடந்திருக்கலாம். சில பேர் மேல உயிரி உயிரா வச்சிருப்பீங்க. உருகி உருகி அவங்க மேல பாசத்த வச்சிருப்பீங்க. சில காரணத்துக்காக அவங்கள வெறுத்திருப்பீங்க. ஆனா மறுபடியும் அவங்கள உங்கள தேடி வர நேரத்துல உங்களால ஏத்துக்கவே முடியாது. உங்க மனசு அவங்கள ஏத்துக்கிறதுக்கு அனுமதிக்கவே அனுமதிக்காது. அதே மாதிரி தான் சில மனுஷங்க உங்கள வேணான்னு விட்டுட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புடிக்காத ஒண்ணு, அத வந்து நீங்க தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. கட்டாயப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உண்மையான அன்பா இருக்கவே இருக்காதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம மனசுல எது தோணுதோ அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும். அதுதான் உண்மை. சோ நீங்க வந்து போய் கெஞ்சி கிளறிட்டுலாம் உட்கார்ந்துருக்காதீங்க. அவங்கள நம்ம பக்கம் வர வைக்கணுங்க. அதுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு மட்டும் நீங்க வழிய சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் பண்ணுங்க. அவங்கள நீங்க திரும்பி கூட பார்க்காதீங்க. சில நேரத்துல அவங்கள பார்த்தா கூட நீங்க ரொம்ப ஜாலியா உங்க வாழ்க்கையில நீங்க நீ என்னை விட்டுட்டு போனதுனால நான் மனசு உடைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு இந்த ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியிற மாதிரி எக்ஸ்போஸ் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடுங்க. அவங்க பார்க்கும்போது நல்லா சிரிச்சுக்கிட்டு ஹாப்பியா இருங்க. ஏன்னா உங்களோட வேல்யூ தெரியாத விட்டுட்டு போன அவங்களே ஹாப்பியா இருக்கிறப்போ, உங்களை மாதிரி ஒரு பொக்கிஷம் அவங்கள மிஸ் உங்களை மிஸ் பண்ணிட்டு போன அவங்களே ஹாப்பியா இருக்கிறப்போ, உங்களை மாதிரி தங்கமான கேரக்டர் விட்டுட்டு போன அவங்களே ஹாப்பியா இருக்கிறப்போ, தங்கமான குணம் வச்சிருக்க நீங்க ஏன் ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கணும்? யோசிச்சு பாருங்க. நீங்க ஏன் கலங்கி போய் உட்கார்ந்துருக்கணும்? கண்டிப்பா சொல்றேன். சில நேரத்துல உங்கள விட்டு போனவங்க எல்லாம் தேவையில்லாத ஒரு எப்படி சொல்றது? ஒரு குப்பை மாதிரி நெனச்சுக்கோங்களேன். இந்த காலம் இருக்கு பார்த்தீங்களா? அது சில நேரத்துல உங்கள விட்டு சில பேர பிரிக்கிறப்போ உங்களுக்கு மனசு வலிக்கும். ஏன்டா இந்த வாழ்க்கையில நம்மளுக்கு இவ்ளோ கஷ்டம்லாம் அப்படின்னு உங்க மனசு உங்களையவே கேள்வி கேட்கும். ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. ஃபியூச்சர்ல நீங்க நடந்துக்கிட்ட எல்லா விஷயத்துக்கும் உங்கள விட்டுட்டு போன சில பேர் வந்து, விட்டுட்டு போனதே நல்லதுடா சாமி அப்படின்னு நீங்க நெனைக்கிற அளவுக்கு வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதுக்காக தான் உங்கள் கூட இருக்கிற தேவையில்லாத சில பேர இந்த வாழ்க்கை, இந்த காலம் இன்னும் நீங்க கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, கடவுள் சில காரணத்துக்காக உங்ககிட்ட இருந்து அவங்கள தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. இன்னும் சில பேரு கடைசி வரைக்கும் ஒட்டி உறவாடிக்கிட்டே இருந்து, கடைசி நேரத்துல அவங்க பொய் அப்படின்னு தெரிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன், மனசு உடைஞ்சு போய் வேதனை ஆயிடுவாங்க. அதனாலேயே இவங்க முன்னாலேயே நம்மள விட்டுட்டு போனது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு பெருசா ஒரு கும்பிடு போட்டுட்டு, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ, உங்க வாழ்க்கைக்கு எது நீங்க ஹேப்பியா இருப்பீங்களோ, உங்க சந்தோஷமான வாழ்க்கைக்கு தேவையான அந்த விஷயத்த நோக்கி பயணம் பண்ணி போங்க. என்னோட வாழ்க்கையினுடைய சந்தோஷமே இவன் தான், இவ தான். சோ இவங்க விட்டுட்டு போயிட்டதுக்கு அப்புறம் நான் எப்படி சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. இது எல்லாமே ஒரு மாயை தான். உங்கள சுத்தி இருக்கிற இவங்க விட்டுட்டு போனா எனக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொன்ன எத்தனையோ பேரு இன்னைக்கு வாழ்க்கையில பெருசா சாதிச்சிருக்காங்க. ஹேப்பியா வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. சோ நீங்க அவங்களுக்கு ஒரு பதிலடி குடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. விட்டுட்டு போனவங்க முன்னால ஏன்டா இவங்கள விட்டுட்டு போனோம்னு நினைக்கிற அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் மிகப்பெரிய பதிலடி. அது கடைசியில என்ன ஆகும்னா, உங்கள விட்டுட்டு போனவங்க மறுபடியும் உங்கள தேடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பா கூட இருக்கலாம். சப்போஸ் அவங்க தேடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மனசு ஏத்துக்கிட்டுச்சுன்னா அவங்கள உங்க கூட வச்சுக்கோங்க. உங்க மனசு ஏத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவங்கள கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா, ஒரு தடவ அவங்க நம்மள காயப்படுத்திட்டு போயிட்டாங்க, ஏமாத்திட்டு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கங்கிறப்போ, மறுபடியும் அதே தப்ப பண்ண மாட்டாங்க அப்படின்னு எந்த நிச்சயமும் கிடையாது. எப்ப வேணாலும், எப்படி வேணாலும் மாறக்கூடிய ஒரு கேரக்டர் தான் மனுஷங்களோட மனசு. சோ மறுபடியும் இவங்க நல்லா பேசுறாங்க அப்படின்னு ஏமாந்து போயி, மறுபடியும் அன்பையும் பாசத்தையும் கொட்டிட்டு ஏமாந்து போய் நிக்காதீங்க. இது எல்லாமே உங்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை. அத புரிஞ்சுக்கோங்க. இங்க மனசுல ஒண்ண வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. மனசுக்குள்ள அவ்ளோ ஆத்திரம், அவ்ளோ பகை, மனசு வெளியில தொறந்து உண்மையா மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிட்டு அவ்ளோ கொடூரமா இருக்கும். அது எல்லாத்தையும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சு சிரிச்சு நல்லவங்க மாதிரி அடுத்தவங்க முன்னால நடிக்கிறதுக்கு, பளிச்சுன்னுங்க மனசுல இருக்கிறத கொட்டிட்டு நீங்க கெட்டவங்களாவே இருந்துட்டு போயிடலாம். சில பேரு தன்னை நல்லவங்களா காமிச்சுக்கிறதுக்காக எவ்வளோ நடிப்பு நடிப்பாங்க தெரியுமா? அ நம்மளோட முகத்தை வெளியில அழகா காமிக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ மேக்கப் போடுறாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி தான் நாம வெளியில நல்லவங்களா தெரியணும், எல்லாரும் நம்மளை பார்த்து நல்லவங்கன்னு சொல்லணுங்கிறதுக்காக சில பேரு தன்னோட வாழ்க்கையில உண்மையாவே வாழ மாட்டாங்க. எல்லாமே பொய்யா இருக்கும். அவங்க பேசுற வார்த்தையில இருந்து அவங்க பண்ற ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து எல்லாமே அடுத்தவங்களுக்காகவா தான் இருக்கும். ஸோ அந்த விஷயத்த தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் நான் அப்படித்தாங்க இருக்கிறேன், நான் கௌரவத்துக்காக இப்படி இருக்கிறேங்க. சில பேர் அதை தப்பு சொல்ல முடியாது, அது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேங்க. ஸோ கௌரவத்துக்காக நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எனக்கு பிடிச்சிருக்கு நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா அது தப்பு கிடையாது. சில பேர் நான் இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா எனக்கு என்ன பார்த்தா ஒரு கான்ஃபிடென்ட் வரும், எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு உங்களை பிடிச்சி சில விஷயங்களை ரசிச்சு பண்றீங்க அப்படின்னா அது தப்பே கிடையாதுங்க. அது உங்களோட வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை அதிகப்படுத்தும். ஸோ அதனால அதை நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க. ஆனா புரிஞ்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்காக நடிச்சு வாழ்ற வாழ்க்கைலாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது அப்படிங்கறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு உங்களை பிடிச்சவங்க உங்களை தொலைச்சிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வேணான்னு சொல்லி தொல்லையா வெறுத்து ஒதுக்கிட்டு போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், அவங்க உங்களை ரொம்ப ஒரு மாதிரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி கஷ்டப்படுத்தி வார்த்தைகள் சொல்றதுக்கு முன்னால நீங்களா ஒதுங்கி வந்துருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரு தடவை அவங்க உங்களை தொல்லையா நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடி எத்தனை தடவை நீங்க போய் பியூரான அன்பையும் உங்களோட பாசத்தையும் நீங்க காட்டுனாலும் அவங்க அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கு மாறா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாத்தீங்களா ஒரு விஷயம், நீங்க கண்டுக்காதீங்க, அவங்க முன்னால நீங்க வாழ்ந்து காட்டுங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை யார் வெறுத்து ஒதுக்குனாங்களோ அவங்க முன்னால சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதுக்குமே கலங்கி போய் நிக்க கூடாது. மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அவங்க முன்னால மட்டும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா ஹாப்பியா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கோங்க. அப்படியே வயித்தெரிச்சல் வந்துருங்க. ஸோ இது நிறைய பேர் வந்து ரியல் லைஃப்ல அனுபவிச்சு சொல்லியிருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் தான் உங்களுக்கு சொல்றேன், யாருக்காகவும் உங்களை கஷ்டப்படுத்திக்காதீங்க. உங்க அதுவும் உங்களை ஹர்ட் பண்ணிட்டு போனவங்க முன்னால நல்லா சிறப்பா வாழ்ந்து காட்டுங்க. அதுதான் உங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. ஸோ அடு அதுக்காக அடுத்தவங்களுக்காக நான் கஷ்டப்படணுமா, அவங்க வந்து என்னை பார்த்து பொறாமப்படணுங்கிறதுக்காக நான் ஏன் நல்லா வாழணும் அப்படிலாம் யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கூட குதர்க்கமா கேள்வி கேட்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றேன். உங்க வாழ்க்கைய உங்களுக்கு புடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்தீங்கன்னாவே சில பேரு அதை புடிக்காம தாங்க முடியாத இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். ஸோ நீங்க யாரை பத்தியும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கைய உங்களுக்கு புடிச்ச மாதிரி சூப்பரா வாழுங்க. நம்ம வாழ்க்கையில நாம படிச்ச படிப்பை விட நாம எவ்வளவோ விஷயங்கள் கத்துக்கிட்டு இருந்திருப்போம், எவ்வளவோ டெஸ்ட் எழுதி பாஸ் பண்ணிருப்போம். அதெல்லாம் விட நம்ம கூடவே இருந்து நடிச்சு சில மனுஷங்க நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்க ஒரு பாடம். அதை நீங்க என்ன பண்ணினாலும் யார்கிட்டயுமே கத்துக்க முடியாதுங்க. அட கடவுளே, இவ்வளோ அழகா நடிச்சு ஏமாத்திட்டு நம்ம தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு நமக்கே வந்து கண்ணாமூச்சி காமிச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நீங்க எப்ப நினைப்பீங்கன்னா, நடிச்சு ஏமாத்தின மனுஷங்களை பார்க்கும்போது உங்க மனசுக்குள்ள சுருக்குன்னு இருக்கும். அதை நல்லா புடிச்சு வச்சுக்கோங்க. மறுபடியும் யாரும் உங்களை ஏமாத்தாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க விழிப்போட இருந்துக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அன்பு தாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல அன்பு தான் எல்லா நோய்க்கான மருந்துமே. உண்மைதானே? ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்கன்னா கூட ஆறுதலா நாலு வார்த்தை பேசுனா போதும், அந்த இடத்துல நமக்கு பிரிஸ்க் ஆயிடும். எனக்கெல்லாம் உண்மையா சொல்றேங்க, என் மனசுல எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எங்க அம்மா கிட்ட பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதா ஒரு விஷயத்த சொன்னா கூட அந்த பிரச்சனையே இல்லாத மாதிரி என்னை டைவர்ட் பண்ணிடுவாங்க. அதை வந்து பேசுற வார்த்தைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, நம்மள பாசிட்டிவா என்கரேஜ் பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மனுஷங்கெல்லாம் உங்க வாழ்க்கையில யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் கெட்டிமா புடிச்சு வச்சுக்கோங்க. எனக்கெல்லாம் நான்லாம் ஏதாவது சின்னதா மன உளைச்சல் மன வருத்தம்னு ஃபோன் பண்ணா கூட எங்க அம்மா அந்த மன வருத்தமே இல்லாத அளவுக்கு என்னையவே பாசிட்டிவா ஆக்கிடுவாங்க. சில பேர்கிட்ட நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை மறந்து ஒரு கான்பிடென்ட் வந்துரும். என்னோட சிஸ்டர்னு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். என்னோட சித்தப்பா பொண்ணு, அவங்க அப்படித்தான் அடிக்கடி ஏதாவது சின்ன விஷயம்னா கூட மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணி பேசிட்டு, நான் உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் பிரிஸ்கா இருக்கு, எனக்கு கான்பிடென்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் வந்து தற்பெருமைக்காக சொல்லல. சோ நான் வந்து நம்மளோட வீடியோ பதிவுல இந்த விஷயத்த சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஏன்னா சில பேர்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசு வந்து ரொம்ப கான்பிடென்ட் ஆயிடும். அப்பாடா நான் இதுக்கு மேல ஃப்ரீ ஆயிட்டேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் தேவை. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்பா சில பேர் வந்து நம்ம கிட்ட பேசுனாங்க, ஆறுதலா பேசுனாங்கன்னா அது மருந்து. ஆனா அதே இடத்துல இந்த உலகத்துல ரொம்ப கொடி கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதுவும் அன்பு தாங்க. அன்பு காட்டுற மாதிரி காமிச்சு கடைசியில நம்மள அப்படியே நாக்குல விஷம் தடவி பேசிட்டு நம்ம வாழ்க்கையில ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க பாத்தீங்களா, அதுவும் அன்பினால நடக்கக்கூடிய பிரச்சனை தான். சோ பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. அடிக்கடி நான் சொல்ற விஷயம் என்னன்னா, அன்புக்கும் நடிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்க பேசி பழகும் போதே அதை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சோ முடிஞ்ச வரைக்கும் யாருடைய அன்பு பாசத்துக்காகவும் ஏங்காம இருந்தீங்கன்னாவே நீங்க எந்த பிரச்சனையிலையும் சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு தேவையே இல்லை, யாருடைய அன்பும் எனக்கு தேவையில்லை. செல்ஃப் லவ், நான் எனக்கு என்ன பிடிக்கும், என்ன சார்ந்து இருக்கிறவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களை, அதாவது உங்களுடைய நலன் விரும்பிகள்னு இருப்பாங்க பாத்தீங்களா, நீங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு உங்களை பிடிச்சா போதும். சோ எல்லாருக்கும் உங்களை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொருத்தருக்காகவும் உங்களை நீங்க மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில உங்களுக்குன்னு நிலையா ஒரு வாழ்க்கை இருக்காது. அத புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே உங்ககிட்ட அன்பா பேசுற எல்லாருமே உண்மையான அன்பா பாசத்தோட தான் பேசுறாங்க, பாசம் வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்பிடாதீங்க. அந்த போலி அன்புக்கு பின்னால என் எத்தனை பேரினுடைய வேஷம் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ பேசும்போது நல்லா பேசுறாங்கப்பா, சூப்பரா பேசுறாங்கப்பா அப்படின்னு ஏமாந்து போயிடாதீங்க. இதுவும் ஒரு விதத்துல உங்க மனச உடைச்சு உங்களை காயப்படுத்துறதுக்கான ஒரு வழிதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை யாரு வலுப்படுத்த நினைக்கிறாங்களோ, நீங்க உடைஞ்சு போய் இருக்கிறப்போ உங்களை தூக்கி கை கொடுத்து கவலைப்படாத நான் இருக்கேன்னு யாரு உங்களை வலுப்படுத்த நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட உங்களோட குறைகளை சொல்லுங்க, உங்களோட கண்ணீரை விடுங்க, உங்க கஷ்டத்தை சொல்லுங்க, கவலையை சொல்லுங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில யாரு உங்களை நேசிக்க நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட உங்களுடைய அன்பை காமிங்க. ஸோ அதை விட்டுட்டு நான் எல்லார்கிட்டையும் அன்பா பாசமா அரவணைப்பா இருப்பேன், அது தப்பு கிடையாது. ஸோ சில பேர்கிட்ட உயிரை கொடுக்குற அளவுக்கு பாசமா இருப்பேன், ஆனா அவங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் ஃபீல் பண்ணிட்டு இதுக்கு மேல உட்கார்ந்துருக்காதீங்க. இந்த மனுஷங்க இப்படித்தான், மனுஷனுடைய கேரக்டரே இப்படிதான். ஸோ அதனால யாரையும் தயவு செஞ்சு நம்பி எதிர்பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. நான் இந்த வீடியோ பதிவுல சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்குமே நம்மளை விட்டுட்டு போனவங்களை நினைச்சு கண்ணீர் விட வேண்டிய அவசியமே உங்களுக்கு வரவே வராது. அதுக்கு மாற வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் கண்டிப்பா உங்களுக்கு வந்திருக்கும். நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ்ல இப்போ ஒரு ஒன் வீக்கா வியூஸ் கொஞ்சம் டல்லா தான் போயிட்டு இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி நான் வந்து ஊருக்கு போனப்ப ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அஹ் குச்சி கிழங்கு புடுங்க போறோம், அதுக்கப்புறம் மாங்காய் பறிக்க போறோம் அப்படின்லாம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வியூஸே போகல. ஸோ நான் நினைச்சேன், மக்கள் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க போல. நம்மளோட நான் வந்து என்னோட நான் ஊருக்கு போயிருந்தப்ப பர்சனலாக இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரியா இருக்கு, நிறைய பேர் வந்து இதெல்லாம் லைக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி கிராமத்து வாழ்க்கையை அப்படின்னு நினைச்சுதான் நான் அந்த வீடியோ பதிவு போட்டேன். ஆனா பெருசா யாரும் அந்த அளவுக்கு வியூ பண்ணி பார்க்கல. ஸோ அப்பதான் நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்மளோட சேனலை பார்க்குற நிறைய பேரு ம- மன உளைச்சலுக்கான மருந்தை தான் தேடுறாங்களே தவிர அந்த மாதிரியான வீடியோஸை லைக் பண்ணல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நம்மளோட வீடியோ பார்க்குற உங்களுக்கு, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட சொந்தங்களுக்கு அஹ் அந்த வீடியோ பார்க்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால நான் போட்டிருந்த அந்த வீடியோவை நீங்க போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஜாலியா நாங்க என்ஜாய் பண்ண ஒரு கிராமத்து வாழ்க்கைனா எவ்வளோ அழகா ஹாப்பியா இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கும் சரி அந்த வீடியோக்கும் சரி மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஹ் நன்றி, வணக்கம்.